Zimbabwe vs Sri Lanka 1st T20 சும்மா வேற லெவலாக இருந்தது. பரபரப்புக்கு பஞ்சமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் இந்த மேட்ச்ல வந்து ஜெயிக்க போறாங்க, இலங்கை ஜெயிக்குமா ஜிம்பாபே ஜெயிக்குமா அப்படின்ட்டு பயங்கர பரபரப்பாக இருந்த மேட்ச்ல கடைசியில் கமிந்து மெண்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேமை திருப்பி இலங்கைக்கு ஒரு வெற்றியை வந்து தேடி கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். இந்த மேட்ச்சில் என்னென்ன நடந்தது எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. வாங்க தெளிவாக வீடியோக்குள்ளே போயிடலாம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச ஜிம்பாபே ப்ளஸ் அவங்களோட அதிரடியான ஓப்பனிங் பெனட் அவர் மட்டும் நிலைச்சு நின்று ஒரு அட்டகாசமான கேம் வந்து ஆட ஆரம்பிச்சாரு. அவர் வந்து வேற லெவல் இன்டென்ட்டோட கிளியர் பண்ணாரு. அவருக்கு பக்கபலமா ஜிம்பாபேல இருந்து யாரும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கொடுக்கவே இல்லைங்க. இவர் மட்டும் தனியாளா நின்று விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. மற்றபடி வந்த பேட்ஸ்மேன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குயிக் செஷன்லேயே ஃபெவிலியன் நின்று திரும்ப ஆரம்பிச்சாங்க. ப்ளஸ் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல் ரோல் கொடுக்குற மாதிரி சிக்கந்தர் ராசா மட்டும் ஒரு 28 ரன் அடிச்சாரே தவிர மற்றபடி யாரும் பார்த்தீங்கன்னா பெரிய இன்னிங்ஸ்ங்கிறது பில்ட் பண்ணவே இல்லை. பெனட் மட்டும் அருமையான ஒரு இன்னிங்ஸ் வந்து பில்ட் பண்ணி 81 ரன் அடிச்சாரு. சிக்கந்தர் ராசா, பெனட் இவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு டீசெண்டாக பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுனால ஜிம்பாபே வேலை பார்த்தீங்கன்னா 175 அப்படிங்கிற ஒரு ஸ்கோரை வந்து பார்த்தீங்கன்னா போட முடிஞ்சுது. 175 அப்படிங்கிற ஸ்கோர் வந்து நல்ல ஸ்கோர் தான். T20 ஃபார்மேட்டை பொறுத்தவரைக்கும் ஒரு சூப்பரான ஸ்கோர் தான். இந்த ஸ்கோரை ஸ்ரீலங்கா எப்படி சேஸ் பண்ண போறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அசால்ட்டாக நாங்கள் சேஸ் பண்ணுவியா அப்படின்ட்டு கமிந்து மெண்டிஸும் குசால் மெண்டிஸும் நிஷங்காவும் சும்மா வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பிரிக்க முடியாமல் ஜிம்பாப்வே பவுலர்களை திணறு திணறு திணறினாங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டே பார்த்தீங்கன்னா 96 ரன்னுக்கு மொதல் 10 ஓவரில் தான் மொதல் விக்கெட்டை இழந்தாங்க இலங்கையை பொறுத்த வரைக்கும். அது நிஷங்கா 55 ரனுக்கு தனது விக்கெட் லூஸ் பண்ணாரு. டக்குன்னு நிஷங்கா எந்த சீசன்ல விக்கெட்டை விட்டாரோ ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குயிக்காக 6 விக்கெட் போயிருச்சுங்க. டக்கு டக்கு டக்குன்னு 6 விக்கெட் போயிருச்சு. அப்படியே கேமுக்குள்ள வந்தாங்க ஜிம்பாபேவோட பவுலர்கள். அந்த வரைக்கும் நிஷங்காவும் குஷால் மெண்டிஸும் வந்து ஆடின ஆட்டத்துக்கு ஒரு விக்கெட் கூட லூஸ் பண்ணாம அசால்ட்டா 175 ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணிடுவாங்கன்னு எல்லாருமே நினைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அப்படியே கேமுக்குள்ள மறுபடியும் என்ட்ரி கொடுத்தாங்க ஜிம்பாபேவோட பவுலிங் யூனிட்டு. ப்ளஸ் மறுபடியும் கேமுக்குள்ள வந்ததுக்கப்புறம் இலங்கை அவ்வளோதான்ப்பா ஜெயிக்காது இதுக்கப்புறம், ஏன்னா டக்கு டக்குன்னு விக்கெட்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜிம்பாபே பவுலிங் யூனிட் எல்லாமே. இதுக்கப்புறம் யாரும் வரைக்கும் சேஸ் பண்ண முடியாத ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 3 ஓவருக்கு 34 ரன் அடிக்கிற மாதிரி இருந்தது. அப்போதான் தலைவன் என்ட்ரி கொடுத்தாரு கமிந்து மெண்டிஸ். வந்ததுலேருந்தே இன்டென்ட் செம்ம கிளியராக இருந்ததுங்க. வேற லெவல் இன்டென்ட்டோட ஆடினாரு. வெறும் 16 பால் தான் கமிந்து மெண்டிஸ் பிடிச்சாரு. 16 பாலுக்கு 41 ரன் போட்டு பிரி பிரி பிரின்னு பிரிச்சாரு. செவிக்கவே முடியாத ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்த இலங்கை அணியை கொண்டு போனாருங்க வின்னிங் மூமெண்ட்டுக்கு. 19.1 பால்லேயே பார்த்தீங்கன்னா அழகா சேஸ் பண்ணி வின் பண்ணி கொடுத்தாரு கமிந்து மெண்டிஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 பவுண்டரின்ட்டு வேற லெவல் இன்டென்ட்டோட கமிந்து மெண்டிஸ் ஆடின ஆட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ருத்ர தாண்டமே ஆடிட்டாரு கடைசி நேரத்தில்.
அதுவும் அந்த 19வது 18வது ஓவர் பார்த்தீங்கன்னா பிரி பிரின்னு பிரிப்பார். இப்போ 3 ஓவருக்கு 34 ரன் தேவைப்படும். அந்த ஓவரில் தான் மனுஷன் பிரி பிரின்னு 26 ரன் 6 பவுண்டரினே வேற லெவல் இன்டரோட கிளியர் பண்ணி அந்த மேட்சே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இலங்கைக்கே கொண்டு போயிட்டாருங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருந்த மேட்சை ஜிம்பாபே கையில் இருந்த மேட்சை பிடுங்கி நாங்கள் தான் ஜெயிப்போன்ட்டு கமிந்து மெண்டிஸ் அந்த மேட்ச் வந்து முடிச்சு கொடுத்தாரு. இந்த மேட்சுக்கு வின்னிங் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா என்ன பொறுத்தவரைக்கும் கமிந்து மெண்டிஸோட அந்த குரூசியல் நாக்கு தாங்க. வெறும் 16 பாலுக்கு 41 ரன் இக்கட்டான சூழ்நிலையில இருந்த இலங்கை அணியை தூக்கி நிறுத்தினார் கமிந்து மெண்டிஸ். இந்த ஒரு வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இலங்கைக்கு மொதல் T20ல ஒரு அருமையான வெற்றியை தேடி கொடுத்துருக்கு. இந்த 2 T20 இருக்கு. அடுத்த T20 win பண்ணாங்க அப்படின்னா இந்த சீரீஸை வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஜிம்பாபேவுக்கும் ஒரு வாழ்த்தை சொல்லுங்க. இலங்கைமான ஒரு பெரிய அணி கூட இந்த அளவுக்கு ஒரு ஃபைட் பேக் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வாழ்த்தையும் போட்டுருங்க நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல. மறக்காம நம்ம சின்ன சேனல் தான் இருந்தாலும் உங்களோட ஆதரவு உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால நம்ம சேனலுக்கு கொஞ்சம் உங்களோட ஆதரவையும் உங்க சப்போர்ட்டையும் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணலாம். Bye bye friends.